Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், தினமும் எட்டு நிமிடம் கட்டியணைத்துக் கொள்வதால் கிடைக்கும் எட்டு நன்மைகள். Tamil T V dot com. தினமும் ஒரு ஆப்பிள் முட்டை சாப்பிடுவது, உணவில் இஞ்சி பூண்டு சேர்த்துக் கொள்வதால் மட்டும்தான் ஆரோக்கியம் அதிகரிக்கும் என்றில்லை. உங்களுக்கு பிடித்த நபரை தினமும் எட்டு நிமிடங்கள் கட்டியணைத்துக் கொண்டாலும் கூட நல்லதுதான். ஆம், தசைவலி, மன அழுத்தம் குறைய, உறவில் இணக்கம், இன்பம் அதிகரிக்க, நச்சுக்களை போக்க என பல நன்மைகள் உடலில் ஏற்பட இந்த கட்டிப்பிடி வைத்தியம் பயனளிக்கிறது. தசைவலி குறையும். ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை பார்ப்பதால் நாம் உடலுக்கு பெரிதாக எந்த வேலையும் தருவதில்லை. இதனால் தசைகளில் அழுத்தம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த அழுத்தத்தை குறைக்க வலி நிவாரண மாத்திரைகளை விட கட்டியணைத்துக் கொள்வதுதான் சிறந்த நிவாரணம் அளிக்கிறது. இரத்த அழுத்தம் குறையும். கட்டியணைத்துக் கொள்ளும் போது உடலில் என்டோர்பின் மற்றும் மகிழ்ச்சி ஹார்மோனான ஆக்சிடாசின் சுரக்கின்றன. இதனால் இரத்த நாளங்கள் விரிவடைகின்றன. இதன் போது இரத்த அழுத்தம் குறைகிறது. வீக்கத்தை குறைக்கும். இரத்தத்தில் இருக்கும் அலர்ஜி குறிப்பான்கள் அதிகமாவதால் தான் இருதய கோளாறுகள், நீரிழிவு, மாரடைப்பு போன்றவை ஏற்படுகிறது. கட்டியணைத்துக் கொள்வது உடலில் இருக்கும் நச்சுக்களை போக்க ஊக்குவிக்கிறது. இதனால் உடல் கூறுகளின் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மன அழுத்தம் குறையும். உங்களுக்கு பிடித்தவர்களை தினமும் கட்டியணைத்துக் கொள்வதால் மன அழுத்தம் குறைகிறது. மேலும் அந்நாளில் சிறந்த வேலைகளில் ஈடுபடவும் இது உதவுகிறது. உணர்வை மேம்படுத்தும். மற்றவரை புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வு அதிகரிக்கவும் கட்டியணைத்துக் கொள்வதால் உதவுகிறது என கூறப்படுகிறது. இணைப்பை அதிகரிக்கும். மனம் மற்றும் உடலில் மாற்றத்தை கொண்டு வர உதவுகிறது இது. இதனால் உறவுகளுக்கு மத்தியில் இருக்கும் இணைப்பை அதிகரிக்க இது உதவுகிறது. நம்பிக்கையை அதிகரிக்கும். உங்கள் துணையை தினமும் எட்டு நிமிடங்கள் கட்டியணைத்துக் கொள்வதால் நம்பகத்தன்மை அதிகரிக்கிறதாம். மேலும் ஒருவருக்கொருவர் தரும் மரியாதையும் அதிகரிக்கிறது. இருவர் மத்தியில் நேர்மறை எண்ணங்கள் வளரவும் இது பயனளிக்கிறது. வயதாகும் தாக்கத்தை குறைக்கிறது. மன அழுத்தம், இரத்த அழுத்தம் குறைவது, நச்சுக்களை போக்குவது, இணைப்பை அதிகரிப்பது போன்றவை எல்லாம் மொத்தமாக வயதாகும் தாக்கத்தை குறைக்க உதவுகிறது. இதனால் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் இளமையாக உணர முடியும்.
Tamil T V dot com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், தினமும் எட்டு நிமிடம் கட்டியணைத்துக் கொள்வதால் கிடைக்கும் எட்டு நன்மைகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.